பயணம் செய்யறதுன்றது எல்லாருக்குமே பிடித்த ஒரு விடயம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த தூர பயணம் செல்றதுன்றது நிறைய பேருக்கு ஆசையான ஒரு விடயமாக இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட ஒரு பக்கம் வந்து அதனால் ஏற்படுகின்ற செலவுகளாலேயோ சரி, அதனால் ஏற்படுகின்ற நேர விரயங்களாலேயோ சரி, ஒரு கொஞ்சமே தயங்குவோம். அட இப்படி ஒரு பயணம் தேவையா என்ற மாதிரி தயங்குவோம். இப்படியாக நிறைய யோசனைகள் இருக்கின்ற நேரத்துல யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு போறதுக்கு ஒரு புதிதான ஒரு போக்குவரத்து சேவை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி என்ன புதிதான சேவை? இந்த சேவையிலேயாச்சும் எங்களுக்கு நேரம் நேர விரயமாகாமல் செலவு குறைந்து எங்களுக்கு வசதியாக அமையுமா என்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அது தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியில முழுவதுமாக பார்க்கலாம். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு வெளிநாட்டுக்கு போகணும் என்று சொல்லி ஆசைப்பட்டு இருக்கிற இந்த நேரத்துல விசாவினுடைய கட்டணத்தை அதிகரிக்கிறதாக ஒரு நாடு வந்து தெரிவிச்சிருக்கிறது. ஸோ அதை எந்த நாடு எப்பொழுது இதெல்லாமே அதிகரிக்க போகிறது என்ற விவரத்தையும் இந்த காணொலியில பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் வந்து நிறைய போக்குவரத்து ஆஹ் வாகனங்களை வந்து ஒழுங்குபடுத்துவது வழமை. அதாவது ஒன்றில் தாங்களாக ஏதாவது ஒரு குடும்பமாக செல்றதாக இருந்தால் ஒரு வாகனத்தை ஹையர் பண்ணி போவார்கள். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் பஸ் பஸ்ஸில் வந்து புக் பண்ணி போவார்கள். பஸ்ஸில் வந்து நான் ஏசி ஏசி ஏதோ ஒன்று அவர்களுக்கு வசதியான வாகனங்களை புக் புக் செய்து போவார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது ரயில் சேவையும் வர ஆரம்பித்து விட்டது. ஸோ ரயில் சேவையுமே இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது என்னத்துல போனாலும் எல்லாத்துலயுமே செலவு தான். ஆனா எங்க குறைவு என்று பார்த்து போறதுதான் கூட. வசதி வசதி இருக்கோ இல்லையோ நேரத்துக்கு போயிடணும், கொஞ்சம் காசும் குறைவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் யோசிப்போம். அப்படி இருக்கிறப்போ இப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புக்கு அல்லாட்டி கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வாரத்துக்கு விமான சேவையை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இந்த விமான சேவை அப்படின்னு சொன்னதுமே நிறைய பேருக்கு ஒரு ஆசை வரும். அது எப்படியாச்சும் ஒரு விமானத்துல ஒரு ஒரு விமான பயணமாச்சும் சென்று செல்ல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அட்லீஸ்ட் அந்த விமானத்துல ஏறிட வேணும் என்று என்று ஆசைப்படுறவங்களுமே நிறைய பேர் இருக்கிறாங்க. எப்படி இருக்கிற பொழுது கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் அப்படின்னு சொன்னோனுமே நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஆச்சரியமும் சந்தோஷமுமா இருக்கும். அடடா, நம்ம இடத்துக்கு வரப்போகுது, நாம இனிமே விமானத்துல பயணிக்கலாம், என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கொஞ்சம் ரேட் தானே கூட்ட போறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு யோசிச்சு இருப்போம். இப்படி இருக்கிற பொழுது வெறும் ஒரு மணித்தியாலம் பத்து நிமிடத்துக்குள்ள நாங்க வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு போகலாம், இல்லாட்டி கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் வரலாம். சரி, இப்படி இருக்கிற பொழுது இந்த ஒரு சேவையை வந்து கிழமை கிழமையில நான்கு நாட்களுக்கு வழங்க இருக்கிறார்கள். சனி, ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன் போன்ற இந்த நான்கு நாட்கள்ல தான் இந்த சேவை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த ஒரு சேவை வந்து ஜூலை இந்த இந்த மாசம் முதலாம் தேதியை ஆரம்பித்து விட்டது. இப்படி இருக்கின்ற பொழுது சரி, இதெல்லாத்தையும் தாண்டி முதல்ல அதுக்கான ரேட்டை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பீங்க. இதுக்கான செலவு அதாட்டி இந்த பயண கட்டணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு வழி கட்டணமாக இருபத்தி இரண்டாயிரம் நீங்கள் செலுத்த வேண்டும். அதாவது யாழ்ப்பாணம் இருந்து கொழும்பு போகணும், அல்லாட்டி கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் வரீங்களோ ஏதாவது ஒரு கட்டணமாக ஒரு வழி கட்டணம் இருபத்தி இரண்டாயிரம், இருவழி கட்டணமாக நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. ஸோ அதுல ஒரு சின்ன தொகை வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற பொழுது இந்த ஒரு ரேட்டை பார்த்துட்டு ஐயோ இவ்வளவு ரேட்டு கொடுத்து இவ்வளவு காசை கொடுத்து நாங்க கொழும்பு போய் வரணுமா? சரி, சொல்றதின்படி பார்த்தா ஒரு மணித்தியாலமும் பத்து நிமிடம்ன்றது ஒரு சின்ன வேலை, இதுல இருந்து கொஞ்சம் தூரம் ஒரு மணித்தியால ப பயணம்ன்றது ஒரு அவ்வளவு பெரிய பயண சுமை இல்லை. அப்படி இருக்கிற பொழுது இந்த ரேட்டை கட்டதுமே எல்லாருமே தலை சுற்றி விழுந்து விட்டார்கள், என்னடா இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதொரு புறம் இருக்க இந்த விமானத்துல எத்தனை பேர் பயணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு பேர் தான் செல்லலாம். அப்ப பன்னிரெண்டு பேர் செல்ற அளவுக்கு இது ஒரு சின்ன விமானமா இருக்கிறப்போ எவ்வளவு லக்கேஜை கொண்டு போகலாம் அப்படின்னு கேட்டா அதுல வெறும் ஏழு கிலோகிராம் எடையுடைய லக்கேஜை மட்டும்தான் நீங்க கொண்டு போகலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த கூடுதலாக இந்த விமான சேவையை இனிமேல் நாட போறவர்கள் யாரென்றால் கூடுதலாக வெளிநாட்டுல இருந்து வந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற உறவுகள், எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் யாராவது வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்கள் தான் கூடுதலாக இங்கே வர்றதுக்காண்டி அதனை பயன்படுத்துவார்கள். நான் நினைக்கவில்லை இங்கிருந்து மற்றவர்கள் சாதாரண மக்கள் வந்து அதுல பயணம் செய்வார்கள் என்று. என்னென்னால் இதை பார்த்துட்டு நிறைய பேர் சொன்னாங்க என்னன்னா, அட இப்படி இவ்வளவு காசு கொடுத்து போறதுக்கு நாங்க பேசாம பக்கத்துல இருக்க இந்தியாவுக்கே போயிட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே இது வந்து சாதாரண மக்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாமே ஆஹ் எட்டாத ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இருபத்தி ரெண்டாயிரம் கொடுத்து போகவா வேணும், அதுக்கு நாங்க பேசாம பஸ்லயே புக் பண்ணி போயிடுறோம்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இது யாருக்கு உண்மையிலேயே பலன்னு சொல்லிச்சுன்னா புலம்பெயர்ந்த உறவுகள் நாட்டுக்கு வருகின்ற பொழுது அவர்கள் அவர்களினுடைய லக்கேஜை வேற ஏதாவது ஒன்றில் போட்டுட்டு, அதாவது ஒன்றில் பஸ்ல ஏதாவது ஒன்றில் போட்டுட்டு அவங்க வந்து விமானத்துல வரலாம். அவ நே நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துல வர்றதால வந்து அவங்க இங்க வீட்டுல ரெஸ்ட் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்கும் எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது தெரியல. ஸோ பார்க்கலாம் இது என்ன மாதிரி இனிமேல் செல்ல போகின்றது என்று சொல்லிட்டு. இதை விட இன்னொரு கருத்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதாவது இந்த விசா தொடர்பான ஒரு விடயம், விசாவினுடைய கட்டணம் அதிகரிக்க போகின்றது என்றது, அதுவும் என்னன்றதை இப்ப பார்க்கலாம். பொதுத்துறை ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு அளிப்பதற்காக விசா கட்டணம் மற்றும் மருத்துவ கட்டணம் ஆகியவற்றை உயர்த்துவது என முடிவு செய்துள்ளார் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக். போலீசாருக்கு ஏழு சதவிகிதம், சிறப்பு மருத்துவர்கள், பல் மருத்துவர்கள், பொது மருத்துவர்கள் முதலானோருக்கு ஆறு சதவிகிதம், ஜூனியர் மருத்துவர்களுக்கு ஆறு சதவிகிதம் ஊதிய உயர்வுடன் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ் மற்றும் சிறை அலுவலர்களுக்கு ஏழு சதவிகிதம், இராணுவத்தினருக்கு ஐந்து சதவிகிதம் ஊதிய உயர்வுடன் ஆயிரம் பவுண்ட்ஸ், ஆசிரியர்களுக்கு ஆறு தசம் ஐந்து சதவிகிதம் ஊதிய உயர்வு அளிப்பது என ரிஷி முடிவு செய்துள்ளார். பிரித்தானிய அரசு ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு அளிப்பதற்காக விசா மற்றும் மருத்துவ கட்டணங்களை உயர்த்த முடிவு செய்துள்ளதாக பிரதமர் ரிஷி அறிவித்துள்ளார். விசா கட்டணம் மற்றும் மருத்துவ கட்டணம் எவ்வளவு உயர உள்ளது என்பது குறித்து அரசு தரப்பிலிருந்து இதுவரை உறுதி செய்யப்பட்ட விசா கட்டணம் மற்றும் மருத்துவ கட்டணம் எவ்வளவு உயர உள்ளது என்பது குறித்து அரசு தரப்பிலிருந்து இதுவரை உறுதி செய்யப்பட்ட தகவல் எதுவும் வெளியாகவில்லை. ஆனாலும் சுமார் பதினைந்து முதல் இருபது சதவிகிதம் வரை கட்டண உயர்வு இருக்கலாம் என சில செய்திகள் கூறுகின்றன. பணி விசா கட்டணம் பதினைந்து சதவிகிதமும் மற்ற விசா கட்டணங்கள் குறைந்தபட்சம் இருபது சதவிகிதமும் உயர இருப்பதாக பிரித்தானிய ஊடகம் ஒன்று தெரிவிக்கின்றது.
மருத்துவ கட்டணத்தை பொறுத்தவரை அது அறுநூற்றி இருபத்தி நான்கு பவுண்ட்ஸிலிருந்து ஆயிரத்தி முப்பத்தி ஐந்து பவுண்ட்ஸாக உயர இருப்பதாக அதே ஊடகம் தெரிவித்துள்ளது. எந்த வகை விசாவுக்கு எவ்வளவு கட்டணம் உயர்கிறது, எப்போது புதிய கட்டண உயர்வு அமலுக்கு வருகிறது ஆகியவை குறித்த முழு விவரங்கள் பிரித்தானிய உள்துறை அலுவலகத்தால் எதிர்வரும் மாதங்களில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே நிச்சயமாக இவர்கள் எவ்வளவுத்திற்கு இதை வந்து உயர்த்தப் போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஸோ எதிர்வருகின்ற மாதங்கள்ல இது உத்தியோகபூர்வமாக அறி அறிவிக்கப்படும் என்று நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அறிவித்தல் வந்ததுமே நானும் அதை உங்களுக்கு சொல்லுறேன். ஸோ இன்றைக்கான காணொலி வந்து இந்த இரண்டு விடயங்களும் தான். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.